Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற SPP SILK தாங்க வந்திருக்கோம். நம்ம SPP சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு Dress வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP SILK தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும். ஆடி முடிஞ்சாச்சு, ஆவணியும் முடிய போகுது. பட் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் மட்டும் இன்னும் முடியவே இல்லைங்க. நியர்லி 30%ல இருந்து 50% வரைக்கும் இன்னமும் உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன் இருக்கதாங்க செய்யுது. ஸோ ஆஃபர் கலெக்ஷன்லாம் நான் ஒரு ஒரு வீடியோவா போடுவேன், அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாத்துட்டே வாங்க. ஸோ ஆல்ரெடி நான் சொன்னேன் பாத்தீங்களா, 30%ல இருந்து 50% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே 50% ஆஃபருக்கான கலெக்ஷன் தாங்க நம்ம பார்க்க போறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா கிராண்டான party wear sarees and functional wear sarees தான் பார்க்க போறோம் 50% ஆஃபர்ல. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. இல்ல அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல, ஐ மீன் நீங்க வீடியோ கால் மூலியமா வேற வேற கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டே நான் பாக்குறது பியூட்டிஃபுல்லான மைல்டு எல்லோ வித் பிங்க்ல பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. பல்லு நல்லா பிங்க்ல கொடுத்திருக்காங்க, பார்டரும் பிங்க்ல கொடுத்திருக்காங்க, செம்மையா இருக்கு. ஸோ அங்க வச்சு பார்க்க முடியலன்னு சொல்லி அப்படியே டேபிளுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இனி வந்து நம்ம கிளியரா நம்ம பார்க்கலாம். ஸோ அழகான சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. கண்டிப்பா இந்த பிரைஸ்க்கு எப்படிடா கொடுக்குறாங்க, நிஜமா ஆச்சரியமா இருந்தது. அந்த அளவுக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணா கண்டிப்பா மிஸ் பண்ணுவீங்க. ஸோ இதுதாங்க சாரீஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு ஃபங்க்ஷனல் வேர், நீங்க ஒரு வெட்டிங்க்கே நீங்க வேர் பண்ணிட்டு போகலாம். பட் இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா மட்டும் நம்ப முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா 50% வரைக்கும், 50 இல்லைங்க 67% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்படிதான் நான் சொல்லணும். ஏன்னா இது வந்து சில சாரீஸ்லாம் 63, 67, 65ன்னு செம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே ஆஃபரோட நான் சொல்லியிருக்கேன். ஆஃபர் பிளஸ் பிரைஸ் ரெண்டுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க பிரைஸ்க்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதோ நம்ம சொல்லிடலாம். 599, 41% ஆஃபர்ல 599க்கு கொடுக்குறாங்க. 599 ரூபாய்க்கு இந்த சாரி கொடுக்குறாங்க. யார்கிட்டயா சொன்னா இது 599 ரூபா நம்புவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. வெறும் 600 மட்டும் தான். 600க்கு ஒரு ரூபாய் கம்மி. 600க்கு எவ்வளவு கிராண்டான சாரி பாருங்க. அடுத்தது பீச் வித் கோல்டுல பாக்குறீங்க. 539, 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. 539க்கு 539 ரூபா. ஒரு காட்டன் சாரி, நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி, ஃபுல்லா புட்டா ஒர்க்ஸ். காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. சான்ஸே இல்லைங்க.
அழகான ஒரு ப்ளூ காம்பினேஷன், நல்ல கான்ட்ராஸ்டான பீச் வித் ப்ளூல அட்டகாசமான சாரிங்க. சான்ஸே இல்லை. இதெல்லாம் கண்டிப்பா இந்த பிரைஸ்க்கு நீங்க எந்த ஷாப்புக்கு போனாலும் வாங்க முடியாது. எல்லாமே பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா ஏன் வந்து 50% ஆஃபர் அப்படின்னா நீங்க உடனே டேமேஜ் அப்படி இப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இது என்ன ரீசன் கேட்டீங்கன்னா எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தாங்க இருக்கு. ஆஃபர்ல வந்த பீஸ், இப்ப ஆடி ஆஃபருக்காக வந்த பீசஸ்ல இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பீஸ் தான் என்ன இருக்கு. சோ அதனால இதை வந்து ஆஃபர்ல போடுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. பட் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. நான் வந்து ஸ்ட்ரைட்டா போய் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிரீன் வித் பிங்க் ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனுங்க. 64% ஆஃபர்ல 599க்கு கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்கு. ரொம்ப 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 லைட் வெயிட்டா இருந்ததுங்க. ஸோ பாருங்க, பல்லு இவ்வளவு கிராண்டான ஒரு கோல்டன் சரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரிதான் உங்களுக்கு பிளவுஸும் வரும். பாடி பாத்தீங்கன்னாலும் ஃபுல்லா உங்களுக்கு ஒர்க் இருக்கிற மாதிரி ஒரு பாடி தான் கொடுத்துருக்காங்க. கிரீன்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கோல்டன் பேச்சஸ் இருக்கிற மாதிரி செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. முக்கியமா கலரே வைப்ரண்டான கலர். அதுல பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டா டபுள் சைட் பார்டரோட ஃபுல்லா ஜரி ஒர்க்கோட செம்ம அழகான சாரி சூப்பரா இருந்தது. ஸோ அடுத்தது நீங்க பாக்குறது இதுங்க. இந்த சாரி பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி டிஷ்யூ பேட்டர்ன்ல 599 66% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சாரி. ஆக்சுவலா அந்த சாரி வந்து எனக்கு வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஃபீலே வந்துருச்சு. அந்த அளவுக்கு அப்படி அவ்வளோ சாஃப்டா இருந்தது. ரொம்ப எலிகண்டான சாரி, பார்க்க அவ்வளோ ரிச்சா இருந்தது, ராயலா. ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லு வரும். பல்லு ஃபுல்லா காப்பர்ல அப்படியே ஃபுல்லா அப்படியே ஒரு கேப் இல்லாம உங்களுக்கு அப்படியே கிராண்டா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா தெரியும். பாடி ஃபுல்லா உங்களுக்கு புட்டா ஒர்க் ஃபிளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜரி பேட்டர்ன்ல. ரொம்ப கரெக்டா சொல்ல போனா அந்த பேஸ் கலரே பாத்தீங்கன்னா ஒரு ஷைன் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு காப்பர் ஷைன் இருந்துகிட்டே இருந்தது சாரியில. இதே மாதிரி இன்னொரு சாரி கூட இருக்கு, நான் பக்கத்துலயே வச்சிருக்கேன், நீங்க பாத்திருப்பீங்க. எனவே நான் அதையும் எடுத்து காட்டுறேன் பாருங்க. அதுவும் ரொம்ப அழகா இருக்கு. அது பாத்தீங்கன்னா மைல்டா ஒரு லாவெண்டர் ஷேட்ல வரும். இது பாத்தீங்கன்னா ஃபுல் காப்பர் ஷேட்ல நீங்க பாத்திருப்பீங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 599 தான். 62% ஆஃபர்ல நீங்க பாக்குறீங்க. ஸோ பாருங்களேன், லாவெண்டர்ல உங்களுக்கு காப்பர்ல உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் பார்த்த மாதிரி இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா அப்படியே கேப் இல்லாம உங்களுக்கு அந்த அந்த ஒரு ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுதான் பல்லு. பல்லு பாருங்க, அப்படியே எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த சாரியோட கலர் தெரியுதான்னு பாருங்களேன். அப்படியே ஃபுல்லா காப்பர் ஜரியில ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சாரி அப்படியே இந்த மொட மொடன்னு இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த சரி பார்த்து ஜரியெல்லாம் இருக்கிறத பார்த்து அப்படியே சாஃப்ட்னா சாஃப்டா அப்படி ஒரு சாஃப்டா இருக்குங்க. என்னால நம்பவே முடியல. அந்த அளவுக்கு சாஃப்ட் காட்டன், சாஃப்ட் காட்டனே தாங்க. அவ்வளவு சூப்பரா இருந்தது. கண்டிப்பா எடுத்துக்கலாம். நீங்க வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருப்பீங்க. அடுத்து இந்த சாரி கிரே வித் உங்களுக்கு ஒரு கோல்டன் பார்டர்ல 50% ஆஃப்ல 589க்கு இந்த சாரி. இது பாத்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேட்டர்ன் சாரிங்க. அழகான ஒரு கிரே வித் கோல்டுல சூப்பரா இருக்கு. இது பிளைன் சாரி தான், பட் நல்ல ஒரு ஆர்கன்சா மாதிரி இருக்கும்னு வைங்களேன். ஆல்மோஸ்ட் பாக்கிறதுக்கு அந்த டைப்ல வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷனும் கூட. சோ பாருங்க, பல்லு இவ்வளவு கிராண்டா கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டன் கலர்ல காம்பினேஷன் பாருங்க. நல்லா கிரே வித் கோல்டு எவ்வளவு ரிச் அண்ட் ராயலா தெரியுது அப்படின்னு. செம்மையா இருக்குங்க சாரி, சூப்பரா இருந்தது. நல்லா கிராண்டான கலெக்ஷன், அட்டகாசமான சாரிங்க, சான்ஸே இல்ல.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்ததுங்க. கலர் காம்பினேஷன், அந்த டிசைன் எல்லாமே ரொம்ப அழகா இருந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது டார்க் கிரே வித் கோல்டுங்க. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டிஷ் கிரே வித் கோல்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 535 வருதுங்க, 50% ஆஃபர்ல. அடுத்தது ஒரு வைப்ரண்டான ஒரு கிரீன் கலருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் சில்க் சாரி, நல்ல சாஃப்டா இருந்துச்சு. 74% ஆஃபர்ல 599க்கு கொடுக்குறாங்க. 74% ஆஃபர்னா யோசிச்சு பாருங்களேன். இந்த சாரி நேர்ல பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்தது. உங்களுக்கு வீடியோல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, பட் நேர்ல பார்க்கும்போது அவ்வளோ கிராண்டா இருந்தது. பரவாயில்ல, இந்த சாரி இவ்வளோ பிரைஸ் கம்மியா கொடுக்குறாங்களேன்னு எனக்கு யோசிக்க தோணுச்சு. அந்த அளவுக்கு கலெக்ஷன் அழகா இருந்ததுங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா நான் நல்லா ஃபுல் வியூ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ பல்லு ஃபுல்லா கிராண்டா உங்களுக்கு கோல்டன் பார்டர். இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் ஒரு ஜக்கா டைப்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதை தவிர உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சில்வர் அண்ட் கோல்டன் ஜரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சான்ஸே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர்ல கொடுக்குற ஒரு சாரி. பார்க்கவும் அழகா இருந்துச்சு. வேர் பண்ணாலும் வேற லெவல்ல இருக்கும். ஒரு காட்டன் சில்க் தான் அது, ஒரு சாஃப்ட் காட்டன் சில்க். அதுதான் அங்க ஹைலைட்டே. ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்து நீங்க பாக்குறது நல்ல டார்க் கிரீன் வித் பீட்ரூட் பிங்க்ல செம்மையான ஒரு சாரி. ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கு. ஆக்சுவலா பிங்க் இல்லைங்க, இது ஒரு மாதிரி ரெட்டுங்க, செம்ம ரெட்டு. ஒரு சில்லி ரெட்ல உங்களுக்கு ஃபுல்லா டிஷ்யூ ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. ஸோ பார்க்க அப்படியே பிங்க் மாதிரி அது தெரியுது. ஆக்சுவலா இது ரெட்டு தான். செம்மையா இருக்கு பாருங்க. நல்லா டார்க் கிரீன் வித் உங்களுக்கு ரெட்டுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சில்க் சாரியோட சேர்ந்த சாரீஸ் தான். பாடி ஃபுல்லா சில்வர் புட்டாஸ் இருக்கு. அதே மாதிரி டபுள் சைட் பார்டர் இருக்கு. நல்ல கிராண்டான ஒரு கலெக்ஷன். நல்ல டார்க் கிரீன், செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. அட்டகாசமான கலெக்ஷனுங்க. பாருங்க இவ்வளவு அழகா இருக்கு சாரி. டபுள் சைட் பார்டரோட சூப்பரா இருக்கு சாரி. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா 599க்கு தாங்க இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு காட்டன், சாஃப்ட் காட்டன் தான். இன்னைக்கு காட்டுற எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் தான். அடுத்தது ப்ளூ வித் ரெட், டிஃப்ரெண்டான ஒரு காம்பினேஷன். 70% ஆஃபர்ல கொடுக்குறாங்க 599க்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் வந்து ரெட், உங்களுக்கு பல்லு நல்லா வைப்ரண்டான ரெட்ல கொடுத்துருக்காங்க. ஸ்கை ப்ளூல உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு புட்டா ஒர்க் இருக்கு. ஸோ இதுவும் நல்ல ஒரு கிராண்ட் கலெக்ஷன், அட்டகாசமான சாரிங்க. அடுத்து நீங்க பாக்குறது வைப்ரண்டான கோல்டன் கலர் வித் கிரீன் கலருங்க. செம்மையான காம்பினேஷன், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். நல்ல ஒரு ஜக்கார்ட் பிளவுஸ் மாதிரி கொடுத்து டபுள் சைட் பார்டரோட இந்த சாரி கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 599, 62% ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதை தவிர டிசைன். அடுத்தது உங்களுக்கு பாத்தீங்கன்னா கிரீன் கலர் தாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன்ல மைல்டா உங்களுக்கு கீழே உங்களுக்கு மைல்டா ஒரு எல்லோ கலர்ல ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 1 inch 2 inch border. அதை தவிர மேங்கோ பேட்டர்ன்ல உங்களுக்கு அழகா ஃபுல் சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டிசைன் இருக்கு. ஸோ ஏற்கனவே நான் இதே காம்பினேஷன் காட்டினதுனால பெருசா நான் வந்து இதை ஓபன் பண்ணி காட்டல. எல்லாமே கிரீனா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு பெருசா நான் ஓபன் பண்ணலைங்க.
ஸோ அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. இது நல்ல கிரீன் வித் பிங்க்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இது என்னமோ கிரீனா வருதுங்க வரிசையா. பட் எனவே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், நல்ல வைப்ரண்டான ஒரு பேரட் கிரீன் வித் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் ஒரு ராணி பிங்க்குங்க, செம்ம அழகா இருக்கு. அதுலயும் பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஒரு சில்க் சாரி தாங்க இது. சில்க் காட்டன் சாரீஸ் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்களா, அந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ் மாதிரி இருந்துச்சு. பார்டரும் பாத்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணா வேற லெவல்ல இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். ரொம்ப சூப்பரா இருந்தது. கலர் காம்பினேஷன், அந்த ஸ்டஃப், அந்த டிசைன் எல்லாமே அழகா இருக்குங்க. பிங்க் கலர்ல பிளவுஸ் வரும். செம்ம சூப்பரான ஒரு சாரி. ஸோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 914 ருபீஸ் வருதுங்க. 30% ஆஃபர்ல இந்த சாரி இருக்கு. செம்ம அழகா இருந்துச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போறது ஒரு சாஃப்ட் காட்டன்ல சில்க் மாதிரி பாக்குறீங்க. நல்ல அழகான ஒரு மஸ்டர்ட் கலர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்ல நல்ல ஒரு ரெட்டுன்னு கூட சொல்ல முடியாதுங்க, ஒரு மாதிரி ஆரஞ்சுல பாத்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் போட்டது. பாடி ஃபுல்லா silver zari and double side பார்டர்லயும் உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரிங்க, அட்டகாசமா இருக்கு. இங்க பாருங்க, செம்மையா இருக்குல்லங்க சாரி கலர். அந்த ஸ்டஃப் பாருங்க, ஒரு காதி காட்டன் மாதிரி இருக்கு. ஸோ இதாங்க பல்லு. பல்லு ஃபுல்லா சில்வர்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. பாடி ஃபுல்லா புட்டா ஒர்க்ஸ் மாதிரி செம்ம அழகா இருக்கு. நல்ல கிராண்டான பெரிய பார்டர், லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு, ஒரு சைடு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரிங்க. இந்த சாரி வந்து ரொம்ப அழகா இருந்தது, கிராண்டா இருந்தது. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா 67% ஆஃபர்ல 599க்கு கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 599க்கு தாங்க வரும். அடுத்தது இந்த கிரே பாருங்க, செம்மையா இருக்குலாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 60% ஆஃபர்ல 699. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கன்ஸால உங்களுக்கு பார்டர் இருக்கிற மாதிரி சாரி. அடுத்து இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் சில்க் தான். இதுவும் பாத்தீங்கன்னா 60% ஆஃபர்ல 599க்கான சாரி தான். ஜஸ்ட் இனிமே ரேண்டமா காட்டுறேன். ரேண்டமா காட்டும் போது உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் என்னால காட்ட முடியும். அதனால இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு organza type of saree 599 collection தாங்க, 60% ஆஃபர்ல. இதெல்லாம் ரொம்ப அழகா இருந்ததுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி, லாங் பார்டர் சாரி. முக்கியமா இந்த பிரைஸ்க்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க எந்த ஷாப்ல போனாலும் வாங்க முடியாது. நான் கண்டிப்பா அதை சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன். சோ கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இன்கேஸ் நீங்க வேற சிட்டிஸ்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். சோ அடுத்தது இந்த சாரி பாருங்க, ஆரஞ்சுல ஒரு கலம்காரி பேட்டர்ன்ல ஒரு சாரி 521 சம்திங் வருதுங்க. அழகா பீகாக் பார்டர் போட்ட மாதிரி பாடி ஃபுல்லா ஒரு ஃபிளாரல் ஒர்க், ரொம்ப வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன். கண்டிப்பா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஆஃபீஸ் வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கிராண்டா இல்ல இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் ரொம்ப கம்ஃபர்டான ஒரு சாரியா இருக்கும். ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருந்தது. பிளஸ் பிரைட்டா வைப்ரண்டா, பிளஸ் பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் அண்ட் பல்லு பாத்தீங்கன்னா பீகாக் இருக்கிற மாதிரி, பட்டர்ஃபிளை இருக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. அதனாலதான் இந்த சாரி உங்களுக்கு எடுத்து காமிச்சேன், விரிச்சும் காமிச்சேன்.
அடுத்தது கிரே வித் ரெட்ல நீங்க பாக்குறீங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. கிரே ஆர் ப்ளூன்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு டிஷ்யூ பேட்டர்ன்ல ஃபுல்லா பேஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த பட்டு மாதிரி தாங்க இருந்துச்சு பாக்குறதுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருந்தது உங்களுக்கு. சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு அழகான ஷைன் பாத்தீங்கன்னா தெரியும். செம்மையான ஷைனுங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. 64% ஆஃபர்ல உங்களுக்கு 599க்கான கலெக்ஷன் தாங்க. செம்மையா இருக்குங்க கலெக்ஷன், சூப்பரா இருக்கு. இந்த சாரி நல்லா கிராண்டாவே இருந்துச்சு. இது மாதிரி எல்லா சாரியுமே செம்ம கிராண்டான சாரீஸ் தாங்க நம்ம எஸ்பிபில வந்திருக்கு. ஸோ இதை தவிர இன்னும் நிறைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல நிறைய சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே திவாலி அரைவல் தாங்க. நியூ அரைவல்ஸ் அப்படியே பண்டில் பண்டிலா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்பிளேல கொஞ்சம் லேட்டா வைப்பாங்கறதுனால நான் எடுத்து காட்டல. எனிவே நீங்க டைரக்டா வந்து பாருங்க. திவாலி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆன் the வேல, ஆன் the வேலன்னு சொல்ல முடியாதுங்க, வந்தாச்சு. இன்னும் பிரிச்சு மட்டும் அரேஞ்ச் பண்ணணும், அவ்வளவுதான். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இங்கே ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளா இருக்கு. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் கால் பண்ணிட்டோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டோ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர இதுல ஏதாவது சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம். இல்ல வேற சாரீஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் வீடியோ கால் மூலியமா பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடா தாங்க இருக்கு. அதான் நான் ஜஸ்ட் எல்லா சாரீஸுமே மேக்ஸிமம் எல்லா சாரீஸுமே நான் காமிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இல்ல ஆஃபர் சாரீஸ்ங்கனால சீக்கிரமா மூவ் ஆயிடும். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.